அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, வணக்கம். துலாம் ராசியினருக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். துலாம் ராசியினருக்கு முறைப்படி சுக்கிர பகவான் ராசிநாதன். இதுவரை 12ஆம் இடத்தில் நீச்சமாகி பலவித கஷ்டங்களை கொடுத்தவர் அவர். முறைப்படி சுக்கிரன் ராசிநாதன் அவரே. 8ஆம் இடத்தம் ஆயுள் ஸ்தானத்திற்கும் அதிபதி அவரே. இதுவரை விரயராசியில் இருந்த சுக்கிர பகவான் நவம்பர் 3ஆம் தேதி துலாமில் ஆட்சி பெறுகிறார். ராசிநாதன் பலம் பெறுவது மிகவும் சிறப்பு. நவம்பர் 3ஆம் தேதி அன்று கிரக நிலைகள்: கடக ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்கிரம் சந்திரன். ஆக துலாம் ராசியினருக்கு உடல் நல குறைவு அனைத்தும் சீர்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பெண்களுக்கு அழகு இளமை கூடும். மனதிற்கு பிடித்த வரன் அமையும். தடங்கலான தாமதமான காரியங்கள் அனைத்தும் நன்றாக நடைபெறும். இதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். புது புது ஆடைகள் சேரும். வெள்ளி போன்ற ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஆடல் பாடல் நாட்டியத்தில் தங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஆடல் பாடல் நாட்டியத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். வருமானம் தங்களுக்கு பெருகும். சிலர் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள் நடத்தலாம். வெளிநாடுகள் செல்லலாம், வெளி மாநிலங்கள் செல்லலாம். அதனால் பண வரவுகள் அதிகரிக்கும். தங்களுடைய புகழ் பெருமை அனைத்தும் பரவும். சினிமா தயாரிப்பாளர்கள் தைரியமாக புது பட வாய்ப்புகளில் இறங்கலாம். சிலர் பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புது வாகனம் வாங்கலாம். இதுவரை 12இல் இருந்த விரயத்தில் இருந்த சுக்கிர பகவானால் வாகனங்கள் அடிக்கடி பழுதுபட்டு அதிக செலவுகளை செய்திருப்பீர்கள். இனி அந்த நிலைமை மாறி புது வாகனம் வாங்கலாம். மக்களிடையே செல்வாக்கும் ஆதரவும் பெருகும். ஏனென்றால் அரசியல் சம்பந்தப்பட்ட கிரகம் சுக்கிரன் சூரியன். இதில் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் அரசியல் செல்வாக்கு மேலோங்கும். சிலருக்கு கட்சிக்குள் புது பதவிகள் கிடைக்கலாம். அவர்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். ஆக மொத்தம் துலாம் ராசியினருக்கு நன்மைகள் பெருகும். ஏற்கனவே கேது லாபஸ்தானத்திலிருந்து பண வரவுகள் கொடுக்கிறார். இதோடு புதனால் நன்மைகள், சுக்கிரனால் நன்மைகள் பெருகிறது. இவற்றை நன்றாக தாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சிக்கனம் தேவை, சேமிப்பு தேவை. பெண்கள் கணவனிடம் நெருக்கம் உண்டாகும். அன்பு அரவணைப்பு உண்டாகும். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.